நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருமுருகாற்றுப்படை நூற்று எண்பத்தி மூணு முதல் நூற்றி எண்பத்தொன்பது அடிகள் வரை. ஒன்பது கொண்ட மூன்று புரி நுண்ஞான் புலரா காழகம் புலர உடியி உச்சி கூப்பிய கையினர் தற்புகழ்ந்து ஆறெழுத்து அடக்கிய அருமறை கேள்வி நாவியல் மருங்கின் நவிலப்பாடி விரை உரு நறுமலர் ஏந்தி பெரிது வந்து ஏரகத்து உறைதலும் உரியன் அதான்று. இதன் பொருள், அந்த பிராமணர்கள் ஒன்பது வடம் கொண்டு முறுக்கின மூன்று புரியாகிய நுண்ணிய பூணூலை தரித்தவராய் நீரில் மூழ்கினபடியினால் ஈரம் புலராத காழகத்தை வேள்வித்தீயால் உலரும்படி உடுத்தி சிரசில் குவிந்த கையை உடையவர்களாய் முருகப்பெருமானை புகழ்ந்து அவருடைய திருமந்திரமாகிய ஆறெழுத்துக்களையும் அடக்கின அரிய வேத கேள்வியினை நாவால் இயன்றவிடத்தை ஆரவரிக்கும்படி பாடி நறுநாற்றமிக்க நல்ல மலர்களை ஏந்தி வணங்கி நிற்க அவர்கள் வணங்கு கைக்கு பெருகவும் திருவுள்ளம் விரும்பியருளி திரு ஏரகம் என்ற திருப்படை வீட்டில் வாழ்தற்கும் உரியவன் அங்கே செல்க என்று ஆற்றுப்படுத்தி அடுத்தபடியாக முருகப்பெருமானை காணும் இடங்களைச் சொல்லப் புகுகின்றார்.